Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைனாலே எப்பவும் இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் சட்னி செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இது நல்லா வதங்கி வரட்டுங்க. மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய், வெங்காயம், பூண்டுலாம் வதங்கினதும் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வெங்காயம் எடுத்த கப்பாலே கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். பொட்டுக்கடலை அளவு வந்து இருபத்தஞ்சி கிராமுங்க. ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கோழிக்குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சூடல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை சூடு நல்லா முழுமையாக ஆறி வரட்டும். ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி விட்டு சட்னி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துருக்குங்க. அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இந்த சட்னியில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த சட்னி தண்ணியாக சாப்பிட்டாதாங்க நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் சட்னி செஞ்சு பாருங்கள். மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கு அவ்வளோ ருசிங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நம்ம கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.